யமனுக்கு எப்படி இந்த யமன் பதவி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது இல்லாமல் யமன் ஒரு ஹேண்ட்ஸம் பாய்னா உங்களால் நம்ப முடியாது. எஸ், யமன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே அழகாக ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹேண்ட்ஸம் பாயாக இருந்திருக்காரு. இவருக்கு இந்த பதவி எப்படி கிடைச்சதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சூரிய தேவனுக்கும் விஸ்வகர்மாவோட மகளுக்கும் பிறந்தவர் தான் இந்த யமன். சூரிய தேவனுக்கு இன்னும் சில மனைவி இருக்காங்க, அது வேற ஸ்டோரி. சூரிய தேவரோட மனைவி வந்து சாயா. இந்த சாயா வந்து பண்றாங்கன்னா சூரிய தேவனை தன்னோட ஹஸ்பண்டா, அதாவது யமனோட அம்மா மாதிரி நடிச்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாயாதேவி இவங்க பார்த்தீங்கன்னா யமனோட அம்மா மாதிரி நடிச்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இதை புரிஞ்சுக்கிட்ட யமன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ இது ரொம்ப தப்பு, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாயாதேவி கிட்ட போய் முறையிடுறாங்க. முறையில பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் கொஞ்சம் அதிகமாகி யமன் கோபமாகி என்ன பண்ணுறாருன்னா சாயாதேவியை உதச்சிடுறாரு. ஸோ அந்த சாயாதேவியை உதச்சதுனால இந்த சாயாதேவி சரியான காண்டாகி யமனுக்கு ஒரு சாபத்தையும் கொடுத்துறாங்க. என்னைய நீ உதச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. அது என்ன சாபம்னா, உன் காலில் ஒரு பயங்கரமான ஒரு புண்ணு உண்டாகும். அந்த புண்ணு கிட்டத்தட்ட எத்தனை யுகம் எடுத்தாலும் ஆறாது, எப்பவுமே வலியோட வேதனையோட சுற்றிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுத்துட்றாங்க. சரி, ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. அந்த சாபம் மூலியமா யமன் வந்து பயங்கரமாக கஷ்டப்படுறாரு. எதுவுமே பண்ண முடியாமல், உட்கார முடியாமல், நிற்க முடியாமல், சாப்பிட முடியாமல் எல்லாமே கஷ்டப்படுறாங்க அந்த வலியோடையும் வேதனையோட. அப்போ என்ன பண்ணுறாருன்னா யமன் சிவனை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தவத்தில் ஈடுபடுறாரு. தவம் வந்து பல ஆண்டுகள் நீடிக்குது. அந்த தவத்து மூலயமா சிவன் தோன்றி, ஸோ உன்னோட தவத்தில் நான் மகிழ்ச்சியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட சாபத்தை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த சாபத்தை நீக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் தான் சிவன் வந்து உனக்கு அந்த பதவியும் போட்டு கொடுத்தாரு, அந்த யமன் பதவியும். அந்த பதவி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சாதாரண ஒரு பதவி இல்லை, அதுவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பயங்கரமான நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி நீ எல்லாத்துக்குமே தண்டனை கொடுக்கணும். கொஞ்சம் தண்டனை மாற்றி கொடுத்தாலும் உன் நிலைமை என்ன ஆகும்னா, இந்த யமனை முடியில கட்டி அகல பாலத்தில் தொங்க விட்டுருப்பாங்க. நீ தப்பாக இருக்காது தண்டனையை வழங்கிட்டீன்னா அந்த முடி பிச்சு, அதாவது முடி அருந்து அந்த அகல பாலத்தில் வந்து நீ காலி அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் சொல்லிடுறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு யமன் வந்து சரியான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதாவது கரெக்டான தண்டனையை வழங்கிட்டு எல்லாத்துக்குமே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த யமன் ஏன் இவ்வளோ கொடூரமாக மாறினாரு, எப்படி பார்க்க இவ்வளோ ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்காருன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்னன்னா, யமன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே சூப்பராக ரொம்ப அழகான ஒரு திறனாக இருந்திருக்காரு. அதனாலேயே என்ன நடக்குதுன்னா, அந்த தேவலோகத்தில் இருக்கிற பெண்கள்லாம் இவர் அழகாக இருக்க பார்த்து இவர் மேலே காதல் கொண்டு எல்லாருமே அவர் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த யமனும் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்போ தான் சிவன் தோன்றி, நீ உன்னோட வேலையை சரியாக பார்க்க ஆரம்பிக்கல, இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட அழகு தான், நீ போய் அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன குட்டமாக இருக்கும் தண்ணி, அங்கே போய் உன்னோட முகத்தை பாரு அப்படின்னு சொல்லி அமைக்கிறாரு. இந்த யமனும் போய் அங்கே தண்ணி குட்டியில் போய் பார்க்கும்பொழுது பார்க்கவே ரொம்ப கொடூரமாக பயங்கரமாக இருந்திருக்காரு. என்ன இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை போய் கேட்குறாங்க. இதுதான் உன்னோட இனிமேல் உருவம், நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த உருவம் எப்படி இருந்ததுன்னா பார்க்கவே ரொம்ப கொடூரமாக எரும மாட்டு மேலே உட்காந்துக்கிட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ யமனை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அது இல்லாமல் ஒரு வாகனத்தையும் கொடுத்துறாரு. இந்த எரும வாகனம் தான் உனக்கு இனிமே அப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. அது ஏன்னா சிவனுக்குள்ள வாகனத்தோட சக்தி மாதிரியே இன்னொரு வாகனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எரும வாகனம் யமனுக்கு கொடுக்குறாங்க.